அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். வெளிவந்த கல்லூரி மாணவர்களின் கருத்து கணிப்பு இரண்டாவது இடத்தை பிடித்த சீமான், இந்த தகவல் குறித்தா முழுமையாக இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்த வரைக்கும் சீமான் அவர்களுடைய பெயர் மறுக்கவோ அல்லது மறக்கவோ முடியாது அப்படின்றதுக்கு உதாரணமாக தான் பல நிகழ்வுகள் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆரம்பத்திலலாம் அரசியலை குறித்து பெரியவங்களே பேசாத போது தற்போது பள்ளியிலிருந்து கல்லூரியிலிருந்து இளைஞர்கள் வரைக்கும் அரசியல் பேசுறாங்க அப்படின்னா இதற்கு முதல் முக்கிய காரணமே சீமான் அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அடுத்தடுத்து இளைஞர்கள் அரசியல் பேசணும், அடுத்த தலைமுறையினர் நினைக்கிறது தான் அரசியலாக மாறணும் அப்படின்னா அம்பேத்கர், அப்துல் கலாம் கண்ட கனவு எல்லாத்தையுமே சீமான் அவர்கள் தான் தமிழ்நாட்டை நிறைவேற்றிருக்காரு அப்படின்றத மறுக்க முடியாத உண்மை அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா மாணவர்கள் அரசியல் பேசணும், கேள்விகளை கேட்கணும் அப்படின்னு எல்லா மேடைகளிலுமே வலியுறுத்தி பேசிய ஒரு காரணம் தான் தற்போது அனைத்து இளைஞர்களுமே தமிழ்நாட்டு அரசியலை கூர்ந்து கவனிக்கிறதும், அடுத்த முதல்வராக யார் வரணும், கிட்டத்தட்ட தாவேக்கால இருக்கக்கூடியவங்க கூட சீமான் அவர்களுடைய அரசியல் பேச்சை கேட்டுதான் அரசியல் மேல ஆர்வம் வந்திருக்கு அப்படின்றது அவங்களே கூட பார்த்தீங்கன்னா பல இடங்களை பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த அளவுக்கு சீமானுடைய அரசியல் தமிழ்நாட்டில் இன்றி அமையாதது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஆனா எப்ப தமிழக வெற்றி கழகம் அரசியலுக்குள்ள வந்தாங்களோ அடுத்தடுத்து இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா சீமான் மேல அதிகப்படியான வெறுப்புகளை கக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதற்கு முதல் முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, முதல் மாநாட்டிலேயே விஜய் அவர்கள் சீமானை தாக்கி பேசியதும், அதற்கு அடுத்தடுத்த மேடைகளில் சீமான் அதற்கு பதிலடி தரும் விதமாக பேசியதும் இவங்களுக்குள்ள ஒரு பெரிய கிளாஷ் தற்போது தமிழ்நாட்டு அரசியலில் போயிட்டு இருக்கு. இதற்கு விஜயே ஒரு பெரிய பதிலடி தராத போது எல்லா இடங்களிலுமே விஜயுடைய தொண்டர்கள் சீமான் ஒழிக அப்படின்னு விஜயுடைய மாநாட்டிலே கத்துறதும், சீமானை குறித்து கொச்சையான வார்த்தைகளை பேசுறதும் அப்படின்னு ஒரு அரசியல் வழிகாட்டுதலே இல்லாம, அரசியல் நெறிமுறையே இல்லாம தமிழ்நாட்டு அரசியலை தவெக பயணம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த காரணம் தான் பார்த்தீங்கன்னா தற்போது அதிகப்படியான மக்களை தவெக தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாத ஒரு கட்சி அப்படின்னு யோசிக்க வச்சிருக்கு. இதனுடைய ஒரு வெளிப்பாடாகவே இந்த ஒரு கருத்து கணிப்பு தகவல்ல விஜய் தான் கடைசியாக இருக்காரு. தமிழ்நாட்டில் தற்போது ரொம்ப தீவிரமான ஒரு அரசியல் போட்டி போயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஸ்டாலினும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தற்போது நிறைய நல்ல விஷயம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்னு மக்களுக்கு ஒரு கரிசனம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்னதான் விளம்பர அரசியல் அப்படின்னு ஒரு மேல ஒரு பெரிய ஸ்டாம்பு குத்தி இருந்தாலுமே தற்போது கள நிலவரப்படி சென்னை முக்கியமான பகுதிகளில் பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் 37%, சீமான் 29%, எடப்பாடி பழனிசாமி 26%, இறுதியாக தான் விஜய் அவர்கள் 8% வாங்கியிருக்காரு. இந்த தேர்தல் கருத்து கணிப்பு அப்படின்றது நிச்சயம் இல்லை அப்படின்னாலுமே சென்னை அப்படின்றது ஒரு முக்கியமான கோட்டை அப்படின்னே சொல்லலாம். தமிழ்நாட்டு அளவில் சென்னையில தான் அதிகப்படியான மக்கள் விஜய்க்கு ஆதரவாளர்களாக இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கோம். இப்படி இருக்கும்போது ரசிகர்கள் இவ்வளவு கூட்டம் இருந்தாலும் எப்படி விஜய் 8% வாங்கினாரு அப்படின்ற ஒரு பெரிய குழப்பம் தற்போது இருந்துட்டு இருக்கு. இருந்தாலும் மாணவர்கள் கருத்து கணிப்பு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு பல்வேறு மக்கள் எதிர்பார்ப்போட இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த எதிர்பார்ப்பு தான் பார்த்தீங்கன்னா தற்போது இந்த ஒரு விஷயத்தை மக்களிடம் கொண்டு போயிடக்கூடாது அப்படின்ற காரணத்தினால ஊடகங்கள் இந்த ஒரு கருத்து கணிப்பு தகவலை வாங்க மறுத்திருக்காங்க. இருந்தாலும் கல்லூரி மாணவர்கள் இந்த கருத்து கணிப்பு தகவலை பெருவாரியான யூடியூப் சேனல்களுக்கு தற்போது கொடுத்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய கருத்து கணிப்பு தகவல்கள் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து வர காத்துட்டு இருக்கு. இந்த எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உரிமை குரல் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.